ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்க மாம்பழங்களை பற்றியும் அந்த வீடியோ எல்லாமே பார்த்தோம். இன்றைக்கி நம்ம குழந்தைங்களை கூட்டிகிட்டு மாம்பழம் பறிக்கலாம், மாங்காய் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நம்ம தோட்டத்துக்கு வரும்போதே நம்மளை welcome பண்ணுறதுக்கு நம்மளோட ஆல்ஃபாவும் நம்ம மேக்ஸும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க கேட்லேயே. நான், அசாலியா, அஸ்லான், என் தம்பி பையன் ஜெயரஸ் 4 பேர் தான் வந்திருந்தோம் பறிக்கிறதுக்காக. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாங்காய் பறிக்கிறதுக்காக ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி அமேசானில் வாங்கின ஒரு mango பிக்கர். நீங்கள் அமேசானில் தேடினாலே இது கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பிளேடு மாதிரி ஒரு இது இருக்கும். நம்ம அதை கரெக்டாக அந்த mango வுக்கு மேலே இருக்க அதில் வச்சு இழுத்தோம் அப்படின்னா அந்த மாங்காய் வந்து என்ன ஆயிரும்னா அந்த வலையில் விழுந்துடும். ஸோ இதே மாதிரி நம்ம ஈஸியாக மாங்காய் வந்து கீழே விழாமலே பறிச்சுக்கலாம். அதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மாங்காய் பொதுவாக நம்ம பறிக்கும்போது கீழே விழுந்துடுச்சு அப்படின்னா அது பழுக்க வைக்க முடியாது, அது ஒரு மாதிரி வெம்பிரும்னு சொல்லுவாங்க, அதாவது கெட்டு போயிடும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுவோம், கீழே விழாமல் பறிக்கணுங்கிறதுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் பறிக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த மாங்காய் வந்து அப்படி நெட்டிலே வந்து விழுந்துடும். நம்ம ஈஸியாக வந்து அதை எடுத்துக்கலாம். இப்படி நாங்கள் மாங்காய் எல்லாம் பறித்தோம். இப்போ பிள்ளைங்க எல்லாமே அதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அந்த மாங்காவை கலெக்ட் பண்ணுறது, எடுத்து வைக்கிறது எல்லாமே. இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து இந்த இயற்கையாக ஒரு உணவை வந்து எப்படி உருவாக்கணும், எப்படி வந்து அதை வந்து ஆர்கானிக்காக எந்த செயற்கை உரமும் இல்லாமல் ஆர்கானிக்காக எப்படி உருவாக்கணும், அது எப்படி அதோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றி எல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா நாளைக்கு அவங்க வரும்போது இப்போ இயற்கையான உணவுகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. விவசாயிகளுமே எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறையா லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கொஞ்சம் செயற்கை உரங்கள் அதிகமாக போட்டு இது உணவை தயாரிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு அப்படின்னா, அந்த உணவில் இருக்க அந்த நம்ம உரங்கள் மூலமாக, கெமிக்கல் மூலமாக நம்ம உரம் கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா அதில் உணவுலையுமே அது இருக்கும். ஸோ நமக்கு தேவையில்லாத உடம்புக்கு தேவையில்லாத நோய்கள் எல்லாமே வர வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இயற்கையாக எந்த கெமிக்கல் உரங்களும் இல்லாமல் இயற்கை உரங்கள், விலங்குகளோட கழிவுகள் இதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு உணவை உருவாக்கணும் அப்படிங்கிறத பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அந்த உணவு ஆர்கானிக் உணவோட முக்கியத்துவத்தையுமே நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் நாளைக்கு அவங்க அவங்க குழந்தைங்களுக்கும் அதை கற்றுக் கொடுத்து ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயம் உருவாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா வேலைகளுமே நம்ம பிள்ளைங்க பண்ணுற மாதிரியே அவங்கள பழக்கி வச்சுருக்கணும். நம்ம பிள்ளைங்களை இந்த கஷ்டம் தெரியாமல் நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிற இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம பண்ணக்கூடாது. அது அவங்கள வந்து கெடுக்க தான் செய்யுமே தவிர ஒரு நல்ல இதை உருவாக்காது. ஓரளவுக்கு நாங்கள் கீழே இருந்த mango எல்லாத்தையுமே நாங்கள் பறிச்சிட்டோம். கொஞ்சம் இன்னும் உயரத்தில் கொஞ்சம் மாங்காய் இருந்தது. அதை பறிக்கிறதுக்காக கொஞ்சம் மரத்தில் ஏறி அதுக்கப்புறமா அந்த கம்பியை வச்சு நம்ம பறித்தோம்.
நம்ம வச்சுருக்க நம்ம தோட்டத்தில் மாமரங்கள் எல்லாமே, இப்போ மாமரங்கள் எல்லா மரங்களுமே நம்ம எந்த செயற்கை உரமுமே யூஸ் பண்ணல. ஏன்னா நம்ம வீட்டுக்காக, நம்ம வியாபாரத்துக்கு கொடுக்குறதில்ல, வீட்டுக்கு தான். ஸோ நம்ம குழந்தைங்க சாப்பிட்றது வந்து கண்டிப்பாக வந்து எந்த கெமிக்கல் உரமும் அதில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அவங்க ஆரோக்கியத்தை நம்ம மனசில் வச்சுட்டு எந்த உரங்களுமே நம்ம சேர்க்குறதில்ல. எல்லாமே 100% ஆர்கானிக்காக தான் வந்து நம்ம உருவாக்கி பண்ணிகிட்ருக்கோம். இதில் என்ன ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னா, இந்த மரங்கள்லாம் சின்ன செடியாக நாம் வாங்கி வச்சு இப்போ வந்து அதில் பழங்கள் பறித்து அதை பழுக்க வச்சு நம்மளே சாப்பிடும்போது அதில் ஒரு தனி சந்தோஷம் கிடைக்கும். அது உங்களுக்கு அதை வச்சு அனுபவித்தவங்களுக்கு தான் அது தெரியும். பாருங்கள், நம்ம ஓரளவு எல்லா மாங்காவும் பறிச்சாச்சு. பிள்ளைங்க எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க அதை எடுத்து வைக்கிறதுக்கு, மாங்காவை கலெக்ட் பண்ணுறதுக்கு, திரும்ப அதை வந்து ஒரு சாக்கில் போட்டு பேக் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பிள்ளைங்க ஹெல்ப் பண்ணாங்க. நீங்களுமே இந்த உங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வேலை செய்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கற்றுக் கொடுங்க. அவங்க நாளைக்கு வந்து அதுதான் அவங்கள வந்து தனியாக ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணும்போது அவங்களுக்கு உதவியாக இருக்கும். நாளைக்கு எப்போவுமே நம்ம அவங்க கூட இருந்து எப்போவுமே அவங்கள கைட் பண்ணி வழிகாட்டிகிட்டு இருக்க முடியாது. அவங்களா கற்றுக்கணும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் அவங்களே கற்றுக்கணும். அப்போ தான் வந்து அவங்களோட வாழ்க்கையில் அவங்க தனித்து வந்து செயல்படுறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். நான் ஓரளவுக்கு எல்லா வேலைகளுமே அவங்களையும் நான் வந்து இன்வால்வ் பண்ண வைப்பேன். அவங்க ஈடுபாட்டோடு அவங்களும் செய்வாங்க, எல்லாத்தையும் எடுத்து வைப்பாங்க. பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோவிலே நம்ம அதை பேக்கிங் பண்ணுறது எல்லாருக்குமே அவங்க பண்ணாங்க. இது ஓரளவு கிளிமூக்கு மாம்பழங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் பறிச்சிட்டோம். ஓரளவுக்கு முதிர்ச்சி இப்போ அடைஞ்ச எல்லா மாங்காவுமே பறித்து ஒரு சாக்கில் நாங்கள் எடுத்துட்டோம். அடுத்ததாக நாங்கள் வந்து இந்த காலப்பாடி மாம்பழங்களை பறிக்கக்காண்டி அந்த மரத்துக்கிட்ட வந்தோம். இது ரொம்ப உயரம் இல்லை, எல்லாமே கீழே தான் நம்ம நின்றுட்டே பறிக்கிற அளவுக்கு தான் இருந்தது. ஸோ அதனால் நின்றுட்டே வந்து அந்த மாம்பழங்களை வந்து நம்ம பறித்து அதையும் இன்னொரு சாக்கில் வந்து கலெக்ட் பண்ணோம். அங்கே அஸ்லான் நின்றுட்டே பறிக்கிற அளவுக்கு தான் அந்த மாங்காய் இருந்தது. அவனே வந்து பறிச்சிடுறான் நின்றுட்டு. அந்த உயரத்தில் தான் அந்த மாம்பழம். ஏன்னா அது கொஞ்சம் ரொம்ப பெரிய மரம் கிடையாது. முதல்ல நம்ம கிளிமூக்கு மாங்காய் பறித்தது வந்து கொஞ்சம் பெரிய மரம், இது வந்து கொஞ்சம் சின்ன மரம் தான். நம்ம நின்றுட்டே அவ்வளோ மாங்காவையுமே பறிச்சிடலாம். இதில் இந்த அவ்வளோ மாம்பழங்களையும் நாங்கள் பறித்து சேர்த்துட்டோம். அதையுமே ஒரு சாக்கில் எடுத்துகிட்டு கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கம்மியான ஒரு இடங்கள், வீட்டில் ஒரு மரம் வைக்கிறதுக்கு இடம் இருந்தால் கூட மரங்கள் வச்சு அந்த ஆரோக்கியமான உணவை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நாங்கள் கடைசியாக கிளம்புறதுக்கு முன்னாடி குழந்தைங்க எல்லாமே நாய்க்குட்டிகள் கூட விளையாண்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள், அந்த அப்படியே விளையாண்டுட்டு நாய்க்குட்டிகள் அவங்க மடியிலே படுத்து தூங்கிடுச்சு. பாருங்கள், அசாலியா மடியில் ஒரு நாய்க்குட்டி தூங்கிடுச்சு, ஜெயரஸ் மடியில் ஒரு நாய்க்குட்டி தூங்கியிருக்கு. அடுத்தது அஸ்லான்கிட்ட 2 நாய்க்குட்டி, ஒரு நாய்க்குட்டி பாருங்கள் நல்லா தூங்கிடுச்சு. சந்தோஷமாக அவங்க இருந்தாங்க. அந்த 4 பேரும் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. இதுதான் உண்மையான மகிழ்ச்சின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட இது என்ன அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.